ஓம் நமோ நாராயணாய நமக. அஜ சர்வேஸ்வர சித்த சித்தி சர்வாயுதச்சுதக விஷாகா விஷாகா கபி ரமேயாத்மா சர்வயோக வினி வினிஸ் வினிஸ்ருதக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் தொண்ணூற்றி ஏழாவது திருநாமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வே ஸர்வேச்வரஹ என்று சொல்லலாம். அதனுடைய மீனிங் பார்த்தோன்னா அனைவரையும் சென்று சென்று அடை அடைய அடைபவர். அதனுடைய சொல்லும் முறை என்னன்னு பார்த்தோன்னா ஸர்வேச்வராய நமக, ஸர்வேச்வராய நமக என்று சொல்லலாம். ஸர்வேச்வராய நமகத்தினுடைய கதையையும் அது எம்பெருமானுடைய பெருமையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது இது என்னன்னா ஜனகர். ஜனகர்னா யார்? சீதாவினுடைய அப்பா. அவர் வந்து கல்யாண கல்யாண ம அந்த பெரிய உற்சவத்துக்கு வந்து மிதிலை மிதிலையில் வந்து மிதிலையை வந்து சீரோடும் சிறப்போடும் கொண்டாட திட்டமிட்டார். அதற்காக நிறைய விருந்தினர்கள்லாம் வந்திருந்தார்கள். அதில் சிறப்பு விருந்தினராக துவாரகை துவாரகையின் மன்னரான கண்ணனை அழைக்க கண்ணனை அழைக்க சமீரன் என்பவரை என்பவரிடம் விழா அழைப்புதலை தந்து தன் சார்பில் கண்ணனை நேரில் சந்தித்து ச சந்தித்து வரவேற்கும்படி அனுப்பினாராம். யார்? சமீரன். அப்போ வந்து சமீரன் வசிக்கும் தெருவில் வாழ்ந்த அதாவது சிறுத சிறுதேவர் என்னும் மிக சிறப்பு கிருஷ்ணர் பக்தர், கண்ணன் மேல் அளவில்லாத அன்பு கொண்டவராமாம் அவர். சமீரனிடம் நீ மன்னரின் சார்பில் கண்ணனை வரவே வரவேற்க வரவேற்க நீ போகிறாயில்ல, எங்கே இதுக்கு துவாரகை துவாரகைக்கு நானும் உன்னுடன் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வந்து நானும் உங்களோட வந்துட்டு நானும் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு என்று சொல்லி ஒரு பணம் ஒரு ஒரு அவர் ஒரு பண ஓலையை வந்து அவரிடம் கொடுத்து அனுப்புகிறார். நான் வந்து அப்படி சொல்ல, அவர் என்னென்னா கண்ணன் மேலே நானும் அன்பு உள்ளவன். யார்? சமீரன் சமீரனோட ஒரு மிக சிறந்த ஒரு ஃப்ரெண்டு. அவர் வந்து கிருஷ்ணன் மேலே பக்தி உள்ளதுனால நான் சமீரனுக்கு வந்து சமீரனிடம் வந்து கிருஷ்ணனுக்காக நான் ஒரு ஓலைச்சுவடு கொடுக்குறேன், அதை நீ அவரிடம் தந்திவிடு அப்படின்னு சொல்கிறானாம். உடனே சமீ சமீரன் துவாரகையை அடைந்தவுடன் கண்ணனை சந்தித்து மன்னர் தந்த அழைப்பிதழை வழங்கினார். வேறு ஏதாவது கொடுக்க வேண்டி உள்ளதா என கண்ணன் வினாவ சிருததேவர் வந்து தந்த ப பனை ஓலையை சமீர் அவர்தான் அந்த ஒரு ஃப்ரெண்டு, அவர் வந்து சமீரன் சமீரனுக்கு நினைவு வந்தது. அதையும் கண்ணனிடம் வழங்கினார். சிருத்த அதாவது சிருததேவர், அவர் பேர் வந்து சிருததேவர். வீட்டுக்கு நான் நிச்சயம் வருவேன் என்று அவரிடம் சொல்லிவிடு என்றாராம் கண்ணன். கண்ணன் மிதிலைக்கு வருவதற்கு முந்தைய நாளை இரவே இரவே சிருததேவர் பூர்ண பூர்ண குடும் பூர்ண கும்பத்தை எல்லாம் தயார் தயார் செய்து விடியற் காலையில் எழுந்து நகரின் தெருவுக்கு தெற்கு வாசலுக்கு சென்று கண்ணனை வரவேற்க வேண்டும் என்று நிறைய ஆவலுடன் தெரிந்து திட்டமிட்டாராமாம். ஆனால் அடுத்த நாள் காலை ஸ்ருததேவருக்கு கடும் காய்ச்சலாம். படுக்கையை விட்டு எழுந்திருக்கவே முடியவில்லை. கண்ணா, என் என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய் என்று புலம்பினாராம். அவரது மகன் ஒரு வைத்தியர் அவர் ஒரு மகன் வந்து ஒரு வைத்தியர் அழைத்து வந்தானாம். வைத்தியரிடம் நோயை பற்றி கூட ஒன்றும் பேசாது ஸ்ருததேவர் கண்ணன் மிதிலைக்கு வந்து விட்டாரா என்று கேட்டாராம். உடனே மன்னன் வந்து ம மன்னர் மன்னர் அவனை வரவேற்க பரி பரி பரிவாரங்களுடன் தெற்கு வாசலை அடைந்து விட்டாரே என்றெல்லாம் அடைந்து விட்டாரா என்றெல்லாம் அவர் வினாவினாராம். ஏன்னா அவருக்கு நல்ல கடும் ஜுரம், எந்திரிக்கவே முடியல. சற்று பொறுங்கள் என்று சொல்லிக்கொண்டே அந்த வைத்தியர் ஸ்ருததேவரின் கையை பிடித்தார். உடனே அவருக்கு வேர்வை பெருகியது, காய்ச்சல் குணமாகிவிட்டது. கண்ணன் தெற்கு வாசல் வழியாக வரவில்லை என்று அறிவிப்பு வந்தது. வடக்கு வாசல் வழியாக தான் வருகிறாராம். அதனால் பாருங்க, அவர் கையை பிடிச்ச உடனே இவருக்கு ஜுரம் குறைஞ்சிருச்சான். அதாவது அந்த தெற்கு அதாவது தெற்கு வாசல் வழியாக இல்லாமல் வடக்கு வாசல் வழியாக வந்த மன்னர் இப்போது வடக்கு வாசலை நோக்கி பூர்ண கும்பங்களை பூர்ண கும்பங்களை ஏந்தி கொண்டு பரிவாரங்களுடன் செல்கிறார்களாம் என்ற என்றாராம் வைத்தியர். ஆகா, வடக்கு வாசல் என் வீட்டுக்கு மிக அருகாமையிலே இருக்கிறது. மன்னருக்கு முன் நான் சென்று கண்ணனை வரவேற்று விடுகிறேன் என்றபடி பூர்ண கும்பத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு வாசலை நோக்கி வேகமாக வரைஞ்சிட்டாராமா. உடனே அவருக்கு பாருங்கள், சிருததேவர், அவர் பேர் சிருததேவர். அங்கே மன்னரும் மன்னரும் பரிவாரங்களும் இன்னும் வந்தபடி வந்த பாடில்லை. கண்ணன் நகருக்குள் நுழை அதாவது கண்ணன் வந்து நகருக்குள் அந்த தெருவுக்குள்ளே நுழையிறப்பயே சித்ததேவர் மட்டும் அங்கே கண்ணனை வரவேற்க காத்திருந்தார். பூர்ண கும்ப மரியாதையுடன் கண்ணனை வரவேற்றார். தன்னுடைய குடிசைக்கு வருமாறு அழைத்தாராம். கண்ணனும் ப மகிழ்ச்சியோடு அவரது குடிசைக்கு வந்து அன்றைய பொழுது முழுவதையும் அவருடைய கழித்தாராம். அரண்மனைக்கு செல்லவில்லையா என்று என என சிறிது சிறுதேவர் வந்து சிறுதேவர் கேட்கவில்லை. அதை பற்றி கண்ணனும் எதுவும் சொல்லாமல் அன்று மாலை துவாக துவாரகைக்கு புறப்பட்டார். இதில் ரகசியம் என்னவென்றால், திட்டமிட்டபடி தெற்கு வாசல் வழியாக மிதிலை மிதிலைக்குள் நுழை நுழைந்த கண்ணன் கண்ணன் மன்னரின் வரவேற்பு மரியாதைகளை ஏற்ற அவரது அரண்மனை விழாவில் பங்கேற் பங்கேற்றான். ஸ்ரத்ததேவருக்கு அருள் புரிவதாக மற்றொரு வடிவமும் எடுத்துக்கொண்டார். பார்த்துக்கங்க, அதான் அந்த வாசல்லையும் போயிட்டு அவருக்கும் செஞ்சிட்டாராம், இவருக்கும் வந்து இவருக்கும் அதே நேரத்தில் வடக்கு வாசல் வழியாகவும் வந்து ஸ்ருததேவர் இல்லத்தில் தங்கி அவரையும் மகிழ்வித்தாராம். ஸ்ருததேவரின் இல்லத்துக்கு கண்ணன் சென்றதும் மன்னருக்கு தெரியாது. அரண்மனைக்கு கண்ணன் சென்றதும் ஸ்ருததேவருக்கு தெரியாது. ஒரு பக்தரின் இருப்பிடத்திற்கு முதலில் சென்றுவிட்டு அதன் பின் மற்றொரு பக்தரின் இருப்பிடத்திற்கு செல்வ செல்வதென்றால் இர இரண் அதாவது இரண்டாம் இரண்டாம் பக்தர் சில காலம் காத்திருக்க நேரிடுமா? ரெண்டு பக்தர்களுமே அவர் இப்போ வருவாருன்ட்டு இவன் காத்திருக்க, இவர் வருவார்னு அவர் காத்திருக்க, இவர் விடலையாம். ரெண்டு பக்தருக்கும் ஒரே மாதிரி கண்ணன் வந்து இங்கேயும் போனாராம், வடக்கு வாசலுக்கு போனாராம், தெரு கிழக்கு வாசலுக்கு போனான். உடனே வந்து இரு வடிவங்களுடன் ஒரே நேரத்தில் இரு பக்தர்களும் சந்தித்து மகிழ்வித்தாராம். இவ்வாறு தன் அடியர்களை காக்க வைக்காமல் விரைந்து சென்று அவர்களுக்கு அருள் புரிவதால் திருமால் ஸர்வேச்வரஹ என்று அழைக்கப்படுகின்றன. இதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் தொண்ணூற்றி ஏழாவது திருநாமம். ஸர்வேச்வராய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் துன்பங்களை விரைவில் திருமா விரைவில் திருமாலை போ திருமாலை திருமால் போக்கி அருள்வாள். துன்பங்களை விரைவில் விரைவில் போக்கி திருமால் நமக்காக அருள்வார். அதான் சொல்கிறது. அதாவது நம்ம அவர் பாதத்தை பிடிச்சிட்டோம்னா நிச்சயம் அவர் நமக்கு நல்லதே செய்வார் என்பதுதான் உண்மையான உருவம். அதனால் தான் சொல்லுகிறேன், மாயையை மறந்து அந்த மாயக்கண்ணனை நினையுங்கள் என்று. இன்றைக்கு இல்லைன்றா நமக்கு கர்மா போகிற வரைக்கும் நமக்கு கடவுளை வந்து கும்பிட ஏன் வைக்கிறார்னா, போன ஜென்மத்தில் செய்த சஞ்சித்த கர்மாவும் இந்த இப்போ செய்து கொண்டு இருக்கின்ற பிராரப்த கர்மாவும் குறைய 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 தான் நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அதனால தான் எங்கள் பசங்க கூட சொல்லுவாங்க, என்னம்மா நீ இவ்வளோ சாமி கும்பிட்ற, எல்லாமே ஏதாவது ஒன்று வலிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்லாம் சொல்லுவான். கவலைப்படாதடி கண்ணு, எல்லாமே நன்மைக்கு, நமக்கு எல்லாம் நிவர்த்தி ஆகும். எல்லாம் நமக்கு ஒன்று ஒன்று பட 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 எப்படி வந்து ஒரு ஒரு கல்லை வந்து உருகி வந்து அடித்து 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 ஒரு சிலையை உருவாக்குதோ அது மாதிரி கடவுள் வந்து நம்மளெல்லாம் வந்து நல்லா வந்து அழகாக மெழுகு சிலையை ஆக்குவார். நிச்சயம் அது நம்புங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த குழந்தைகளுக்கு நான் சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதே போல் நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி மகிழுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும்.